புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 26 தொடக்கம் 38. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவிலுள்ள நசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும், நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்போது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். சிந்தனை. இன்று ஆண்டவரின் பிறப்பின் அறிவிப்பின் பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். ஆண்டவர் மரியன்னையின் திருவயிற்றிலே மனிதராக வடிவெடுக்கின்ற அந்த நிகழ்வை இன்று கொண்டாடுகின்றோம். இன்று தொடக்கம் நத்தார் வரை 9 மாதங்கள் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று இந்த விழாவை கொண்டாடுவதன் மூலம் மரியன்னை கொள்ளுகின்ற இறைமகனின் பிறப்பின் மகிழ்ச்சியில் பங்கு கொண்டு அவரோடு பயணிக்க திருஅவை நம்மை அழைக்கின்றது.
இந்த பெருவிழாவை பற்றி பல விடயங்கள் பேசப்படுகின்றன. பல விடயங்களை நாம் சிந்திக்க முடியும். மரியன்னையையும் அவரது மாசற்ற பிறப்பையும் நாம் சிந்திக்கலாம். கபிரியேல் வானதூதர் பேசிய முதல் வார்த்தைகளை சிந்திக்கலாம். மரியன்னை கருத்தாங்கிய மறை நிகழ்ச்சியையும் ஆண்டவர் அவருக்களித்த இந்த மாபெரும் கொடையையும் நாம் சிந்திக்கலாம். இப்படி பலவற்றை சிந்தித்தாலும் வானதூதரின் வார்த்தைகளுக்கு மரியா அளித்த பதிலை இன்று நாம் சிந்திப்போம். முதலாவதாக வானதூதரின் வாழ்த்துரையை கேட்ட மரியா கலங்கி இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார் என்று வாசிக்கின்றோம். மரியா கலங்கினார் என்பதில் இருந்து வானதூதரின் வார்த்தைகளை மரியா முழுமையாக விளங்கிக் கொள்ளவில்லை என்பது புலனாகிறது. ஆயினும் அவர் எண்ணிக்கொண்டிருந்தார் என்பதில் இருந்து முழுமையான விளக்கத்தை அவர் பெற்றுக்கொள்ள திறந்த மனமுடையவராக இருந்தார் என்பதும் வெளிப்படுகின்றது. அவர் இன்னும் அந்த உண்மையை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றதற்காக இது எப்படி நிகழும், நான் கன்னியாயிற்றே என்று விளக்கம் கேட்கின்றார். இந்த பதில் அவரது நம்பிக்கையின் வெளிப்பாடாகும். அத்தோடு இந்த உண்மையை மேலும் ஆழமாக புரிந்து கொள்வதற்கான அவரது ஒரு கோரிக்கையாகவும் அது அமைந்துள்ளது. நம்பிக்கை என்பது நாம் முழுமையாக புரிந்து கொள்ளாததை ஏற்றுக்கொள்ளும் ஒரு ஆற்றலாகும். உண்மையான நம்பிக்கை ஆழமாக புரிந்து கொள்வதன் ஒரு தேடலாகும். இதையே மரியா செய்தார். மரியாவின் இந்த தேடலுக்கான மேலதிகமான பதிலை வானதூதர் எடுத்துச் சொன்னபோது மரியா அதனை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றார். அதன் வெளிப்பாடே, நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும். இது தந்தையின் திருவுளத்துக்கு தன்னை முழுமையாக அடிபணிய வைக்கின்ற மரியாவின் உயர்ந்த முழுமையான ஒரு செபமாகும். இவ்வாறு நாமும் கடவுளின் திருவுளத்துக்கு அடிபணிய வேண்டும் என்பதற்கு மரியா ஒரு மாதிரியாக திகழ்கின்றார். கடவுளின் திருவுளத்தின் பணியாளர்களாக நாம் எப்போதும் இருக்க வேண்டும். நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்ற வார்த்தைகளை இன்று நாம் தியானிப்போம். கடவுள் தமது திருவுளத்துக்கு பணியாற்ற எம்மை எவ்வாறு அழைக்கின்றார் என்பதையும் நாம் சிந்தித்து கண்டுகொள்வோம்.
செபம். ஆண்டவரே, உமது திருவுளத்தை நிறைவேற்ற நாம் எப்போதும் ஆம் என்று பதிலளிக்க அருள்தாரும். ஆமென்.